பல்லடம் அருகே காமநாயக்கன் பாளையம் அரசு பள்ளி வகுப்பறைக்குள் மனித மலத்தை வீசி சென்ற மர்ம நபர்கள். பல்லடம் டிஎஸ்பி தலைமையிலான போலீசார் தீவிர விசாரணை. திருப்பூர் மாவட்டம் பல்லடம் அருகே காமநாயக்கன் பாளையத்தில் அரசு உயர்நிலைப் பள்ளி இயங்கி வருகிறது. இந்த பள்ளியில் ஒன்றாம் வகுப்பு முதல் பத்தாம் வகுப்பு வரை சுமார் இருநூறு மாணவ மாணவிகள் படித்து வருகின்றனர். இந்நிலையில் நேற்று பள்ளி முடிந்ததும் வகுப்பறைகளை பூட்டிவிட்டு சென்றுள்ளனர். இன்று காலை பள்ளி திறந்தவுடன் வகுப்பறைகளை ஆசிரியர்கள் திறந்துள்ளனர். அப்போது பத்தாம் வகுப்பு வகுப்பறையில் சுவர் மற்றும் பள்ளி மாணவர்கள் அமரும் இருக்கைகள் முழுவதும் மனித மலங்கள் வீசப்பட்டிருந்தது. தலைமை ஆசிரியர் உடனடியாக காமநாயக்கன் பாளையம் காவல் நிலையத்திற்கு தகவல் அளித்துள்ளார். சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த பல்லடம் டிஎஸ்பி சுரேஷ் மற்றும் காமநாயக்கன் பாளையம் காவல்துறையினர் இச்சம்பவம் குறித்து தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். மேலும் வகுப்பறை முழுவதும் வீசப்பட்டுள்ள மனித மலங்களை சுத்தம் செய்யும் பணியில் துப்புரவு பணியாளர்கள் ஈடுபட்டு வருகின்றனர். மனித மலங்களை வீசியது யார் என்பது குறித்து போலீசார் தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இதுகுறித்து காவல்துறை தரப்பில் கூறுகையில், பள்ளியில் பயிலும் மாணவர்களே இச்செயலில் ஈடுபட்டார்கள் அல்லது மர்ம நபர்கள் இச்செயலில் ஈடுபட்டார்களா என்ற கோணத்தில் விசாரணை மேற்கொண்டு வருவதாகவும் தெரிவித்துள்ளனர்.